மே 27 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாமா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சவுந்தரபாண்டியே வந்து நம்ம வீட்டு பொருள் எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம பொண்ணாதான் நம்மளுடைய மான மரியாதை திரும்ப கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம தலை நிமிர்ந்து இந்த ஊருக்குள்ளே நடக்கலாம். அது இல்லாமல் நம்மளே வீட்டுக்குள்ளே போனோம்னா போனது போனதாகவே போயிடும். அதுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு பரணி சொல்கிறாங்க. பரணி சிவபாலனுக்கு கால் பண்ணுறாங்க. டே சிவபாலா, நீங்கள் எல்லாரும் இப்போ எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்களாக்கா, நாங்கள் எல்லாரும் கோவிலில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போ தான் நானும் அம்மாவும் சீட்டு கட்டு விளாண்டோம். இப்போ தாயக்கட்டை விளாண்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஜாலியாக தான் இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு வெளியே திண்ணையில் தாண்டா உட்காந்துருக்குறோம் அப்படின்னு பேசிட்டு வச்சாடுறாங்க. சண்முக குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே உடன்குடி சாப்பாடு வாங்கிட்டு வர்றாங்க. எல்லாருமே சாப்பிட்டு அன்னைக்கு பொழுத திண்ணையிலேயே கழிக்கிறாங்க. எங்கே போகிறது எங்கே போய் படுக்கிறது அப்படின்னு தெரியாமல் சவுந்தரபாண்டி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கோவிலில் வந்து இருக்கிறாங்க. நான் என்ன ஒன்றும் இல்லாதவளா, என்னையே கொண்டுட்டு வந்து கோவிலில் படுக்க வச்சிருக்கிறீங்க? ஏண்டா நீ எதுக்கிட கெஸ்ட் ஹவுஸ்னு ஒன்று கட்டி வச்சிருக்கிற? வந்தவங்க போனவங்க தங்குறதுக்கு தானே, நம்ம போய் தங்குறதுக்கு இல்லையா? நம்ம அங்கே போய் தங்கலாம், அப்போ தான் எனக்கு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சவுந்தரபாண்டி கிட்ட சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டி பாக்கியாட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே கெஸ்ட் ஹவுஸுக்கு போகணும், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்காக வரணும்? என் அண்ணன் குடும்பம் அன்னைக்கு ரோட்லையும் தெருவுலையும் படுத்து கிடக்கணும், நான் வந்து கெஸ்ட் ஹவுஸில் சந்தோஷமாக படுத்து கிடக்கணுமா? என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துப்பண்டி சொல்கிறாங்க, அப்பா இவங்களை விட்டுட்டு நம்ம போனோம்னா பெரிய பிரச்சனையாயிரும், அதனால இன்னைக்கு உங்களுடைய தலையெழுத்து கோவிலில் தங்கணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. இந்த வெறும்பைய சண்முகம் என்கிட்ட பத்திரத்தை கொடுத்து பணத்தை வந்து 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறான். இன்னைக்கு பணமும் வட்டியும் சேர்ந்து 6 லட்ச ரூபாயில போய் நிற்கிது. எனக்கு வட்டியும் முதலையும் கொடுத்துட்டா நான் பத்திரத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பரணி ஆல்ரெடி அவங்க அம்மா கிட்ட சொல்லி பரணியுடைய வீட்டு பத்திரம் எல்லாத்தையுமே பரணி பேர்லேயே எழுதுகிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பஞ்சாயத்தில் பெரிய கலவரமே நடந்துட்டு இருக்குது. ஐயா நான் சொல்கிறத கேளுங்க. இந்த வெறும்பைய சண்முகத்தை என் தம்பி சவுந்தரபாண்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நாங்கள் பத்திரத்தை கொடுத்தாரோம், அவன் பணமும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பாண்டியம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எசக்கிக்கு கோவம் வருது. ஏன் அண்ணன் இவங்க காலில் விழுகணுமா? அப்படி ஒன்றும் அந்த வீடு எங்கள் அண்ணனுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக சண்டை வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா பாக்கியா வீட்டு சாவியை வாங்கிட்டு போய் பத்திரத்தை எடுத்துட்டு வந்து பரணியுடைய கையில் கொடுக்குறாங்க. அந்த பத்திரத்தை கொண்டுட்டு வந்து பஞ்சாயத்தில் பரணி சொல்லிட்டு இருக்காங்க, அவர் அந்த வீட்டை வச்சுக்கிட்டு போகட்டும், ஆனால் எனக்கு தான் இந்த ஊரில் அரண்மனை மாதிரி ஒரு வீடு இருக்குது, அதுக்கப்புறமா நாங்கள் ஏன் தெருவில் தங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? ஏம்மா வெறும்பைய பொண்டாட்டி பரணி, இந்த வீட்டில் அரண்மனை மாதிரி வீடு இருக்குதுன்னா அது என்னோட வீடு தான், உனக்குன்னு உன் புருஷன் என்னை கட்டியாக வச்சிருக்கிறான் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்குப்பா ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? நான் வேற எந்த வீட்டையும் சொல்லலை, உங்க வீட்டை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? என் வீடு என் பொண்டாட்டி பாக்கியா பேர்ல இருக்குது, அது எப்படி ஓ வீடு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா இந்த விஷயம் உனக்கு தெரியவே தெரியாதா?
அம்மா பேரில் இருக்கிற வீட்டை எப்போவோ என் பேருக்கு மாற்றியாச்சு. இது தெரியாமல் தான் இத்தனை நாள் அந்த வீட்டில் இருக்கிறீங்களா? அது என்னோட வீடு. நாங்கள் எல்லாருமே புது வீட்டுக்கு குடி போக போகிறோம் அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டி, பாண்டியம்மா, முத்துப்பாண்டி எல்லாருக்குமே பயங்கர சக்கிங்காக இருக்குது. ஆமாங்க, என் பொண்ணு பேருக்கு அந்த வீட்டை மாற்றி எழுதி ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்படின்னு டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பஞ்சாயத்தில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. சரிம்மா, நீனும் உங்கள் வீட்டுக்கே குடி போய்க்க அப்படின்னு பஞ்சாயத்தில் சொல்லிடுறாங்க. ஐயா ஒரு நிமிஷம், அவங்க வீட்டு பத்திரத்தை நான் அவங்ககிட்டயே கொடுத்தாடுறான், அவங்க அவங்க வீட்லேயே தங்கிக்கட்டும், என் வீட்டு பத்திரத்தை என்கிட்ட வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிடுறாங்க.